நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்கலாங்க. போதாதுக்கு எதிர்ச்சொல் போதும். Insufficient ஆப்போசிட் Sufficient அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லலாங்க. போதாது, போதாதுங்கிறதுக்கு மீனிங் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு இல்லை அப்படின்னு அர்த்தம். எக்ஸாம்பிளுக்கா ஒரு குடும்பம் இருக்குது, கணவன் மனைவி, ஒரு சின்ன குழந்தை இருக்குது, அப்புறம் இன்னொரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். 4 பேருங்கிறப்ப ஒரு சின்ன வீட்டில் இருக்கிறவங்க பிள்ளைங்க பெருசானதுக்கப்புறம் யூஸ் பண்ண முடியல, ரூம் பத்தலை அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, பெரிய வீடு தேடி போவாங்க. அன்றைய நாட்களில் நடந்து போனோம், அதுக்கப்புறம் சைக்கிளில் வந்தோம். சைக்கிளில் போகிறது பத்தலை அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணோம், பைக் வாங்கினோம். பைக்கில் நாட்டின் சட்டப்படி 2 பேர் தான் போகணும், ஹெல்மெட் எல்லாம் போடணும் அப்படிங்கிறப்ப பிள்ளைகள் பெருசாகிட்டாங்க, இடம் போதலை அப்படிங்கிறதுக்காக கார் வாங்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வருகிற வருமானம் போதலை, வருமானம் மாத்திரமில்லை, கடன் கட்ட தேவையான பணம் போதலை, படிப்பு போதலை. இன்றைய நாட்களில் பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக அந்த வேலைக்கேற்ற படிப்பு படிக்காமனால படிப்பு போதலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா தூக்கம். தூக்கம் ஒரு சிலருக்கு பத்தாமல் இருக்குது. என்னென்னா அன்றைய நாட்களில் சீக்கிரமாக கடின உழைப்பு செஞ்சாங்க, சீக்கிரமாக படுத்தோன்னு தூங்கிட்டாங்க. ஆனால் இன்றைய நாட்களில் ஒர்க் பண்ணுறாங்க, ஆனால் அந்த ஒர்க் டென்ஷனால் அந்த வேலை நிமித்தமாக நிறைய பேர்த்துக்கு தூக்கம் வர்றதில்லை. அது மாத்திரம் இல்லாமல் எதிர்காலத்தை குறித்த பயத்தையும் கவலையோடு இருக்கிறதுனால தூக்கம் நிறைய பேருக்கு போதாமல் இருக்குது. இந்த போதாதுங்கிறதுக்கு நிறைய காரணங்களை சொல்லிகிட்டே போகலாம். அந்த போதாதுங்கிறதுல ஒரு வசனம் இருக்குங்க. யோசுவா 17ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல யோசுவா வந்து கோத்திர பிதாக்களுக்கு இடங்களை பிரித்து கொடுப்பார். அப்ப யோசேப்பின் புத்திரருக்கு மலைகளை கொடுப்பாரு. அப்ப யோசேப்பின் புத்திரர் வந்து சொல்லுவாங்க, எங்களுக்கு மலைகள் பத்தல, பள்ளத்தாக்குள்ள இடங்கள் வேணும்னு சொல்லி கேட்பாங்க. அதன்படியாவே யோசுவா அவங்களுக்கு பிரிச்சு கொடுப்பார். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இன்றைய நாட்கள்ல வீடு காடு தோட்டம் எல்லாம் நல்லா சம்பாதிச்சுதான் வச்சிருப்பாங்க. ஆனாலும் பண ஆசையினால பொருள் ஆசையினால இன்னும் சம்பாதிக்கணும், பத்தலை போதலை போதலைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சம்பாதிக்கிறதுக்கு ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப இந்த உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வேதாகமத்துல ஒரு வசனம் பார்க்கலாம். பிரசங்கி 9ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல, ஓடுகிறவர்களுக்கு வேகமுள்ளவர்களின் வேகம் போதாது, யுத்தத்துக்கு சௌரியவான்களின் சௌரியம் போதாது, பிழைப்பதற்கு ஞானமுள்ளவர்களின் ஞானம் போதாது, ஐஸ்வர்யவான் ஆவதற்கு புத்திமான்களின் புத்தி போதாது, தயவு கிடைப்பதற்கு வித்துவான்களின் அறிவு போதாதுன்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறேங்க. அப்ப இந்த போதாதுங்கிறது மாறதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, காலமும் தேவ செயலும் நமக்குள்ள கிடைக்கும் பொழுதுதான் இந்த காரியமெல்லாம் மாறுதெல்லாம் முடியுங்க. போதாதுக்கு ஆப்போசிட் என்னன்னு பார்த்துங்க, போதும். போதும் அப்படிங்கிறதுக்கு போதும் என்கிற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னு பழமொழி. இப்ப பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நமக்கு எல்லாத்துக்குமே பிடிச்ச உணவு பிரியாணி. அந்த பிரியாணி வீட்டில் செய்யும் பொழுது 1 கிலோ 2 கிலோ போட்டு செய்கிறாங்கன்னு வைங்களேன், நம்ம வயிறுக்கு ஏற்புடையதை மட்டும்தான் நம்ம சாப்பிடணும். இருக்குதே பிரியாணி நமக்கு பிடிச்சதே அப்படின்னு சொல்லிட்டு அளவுக்கு அதிகமாக சாப்பிடும் பொழுது வாந்தி வரும், ஆரோக்கியம் கெட்டு போகும், உடல் பருமனாகும். இந்த மாதிரியான காரியங்கள் நடைபெறப்ப போதும் என்கிற மனம் சாப்பாட்டு காரியத்தில் இருக்கணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை குறித்து பெற்றோர்களுக்கு நன்கு படித்தா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. திருமணமாகாத பிள்ளைகளுடைய பெற்றோர்களுக்கு தன் பிள்ளைகளுக்கு திருமணம் நடந்தால் போதும்னு நினைப்பாங்க. தம்பதி, குழந்தை இல்லாத தம்பதியர்கள் பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் எல்லாரும் குழந்தை இல்லையான்னு கேட்குறாங்க, அட்லீஸ்ட் ஒரு குழந்தை இருந்தால் போதுமே அப்படின்னு யோசிக்கிறவங்க இருக்கிறாங்க. வியாதி உள்ள மக்கள் பார்த்தீங்கன்னா வியாதி நீங்கி நம்ம சுகமாக வாழ்ந்தா போதும்னு நினைக்கிறாங்க. அடுத்தது கடன் பிரச்சனை இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா கடன்லேருந்து விடுதலை கிடைச்சா போதும்பா அப்படின்னு யோசிக்கிறவங்க இருக்கிறாங்க. வறுமையில் இருக்கிற மக்கள் வறுமை நீங்கி நம்மளுடைய தேவைகள் சந்திக்கப்பட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு ஆயத்தமான ஆணோ பெண்ணோ, பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் குடும்பத்திற்கு ஏற்றவங்களாக இருக்கணும், பசங்களாக இருந்ததுன்னா கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாத ஒரு மாப்பிள்ளை கிடைச்சா போதும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட போதும் என்கிற காரியத்தில் மக்கள் செயல்பட்டு கொண்டே இருக்கிறாங்க. இதே வேதாகமத்தில் வாசிக்கிறோம், மத்தேயு 6ஆம் அதிகாரம் 34வது வசனத்துல அன்றன்றைக்கு அதினதின் பாடு போதும், நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதீங்கன்னு சொல்லி வேதத்தில் வாசிக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, 10 வருஷம் கழித்து நம்ம எப்படி இருப்போம், நம்ம அந்த அன்றைய நாட்களை நம்ம என்ன பண்ணுவோம்னு கவலைப்பட்டுக்கிட்டு இன்றைய நாட்களை சமாதானம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அன்றன்றைக்கு அதினதின் பாடு போதும்னு சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோங்க. அப்போ கர்த்தருடைய கிருபை இருந்தா இயேசுவின் நாமத்தினால நம்ம நல்ல வாழ்க்கை வாழ முடியும். பலவீனத்துல கர்த்தருடைய பலன் இறங்குங்க, நம்ம விடுதலையோடு சுகத்தோடு வாழ முடியும், மனித தயவு நமக்கு கிடைக்கும். அப்ப யோசிச்சு பாருங்க, போதுங்கிறதுல எங்க இருக்கிறோம், போதாதுங்கிறதுல எங்க இருக்கிறோம்னு நம்மளை நம்மளே ஆராய்ந்து பார்த்து ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுப்போம், ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. உங்களுக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நாளில ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்க கிருபை செஞ்சீங்க, நன்றி. போதாதுக்கு எதிர்ச்சொல் போதும் என்று பார்த்தோப்பா. எத்தனையோ காரியங்களிலே எங்களுக்கு ஆண்டவரே வாழ்க்கையில போதாதுங்கிற காரியங்கள் நிறைய இருக்கப்பா. ஆண்டவரே அதையெல்லாம் மாற்றி கொடுங்க, தேவையான பணங்களை கொடுங்க, தேவையான சுகத்தை கொடுங்க, தேவையான பலத்தை கொடுங்க. இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொருடைய மனுஷனுடைய அடிப்படை தேவைகள் சந்திக்கப்படட்டும். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடத்தை ஒவ்வொருவரும் கொடுத்து ஆசீர்வதிப்பீராகப்பா. அதே போல போதும் என்கிற மனது ஒவ்வொரு நாளும் இருக்கட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஆண்டவர் பணத்தை தேடி எத்தனையோ மக்கள் உங்களை மறந்து ஓடிக்கொண்டே இருக்கிறாங்கப்பா. வேலை வேலைன்னு ஓடிக்கொண்டே இருக்கிறாங்கப்பா. வேத தியானம் இல்லை, ஜெபம் இல்லை, உங்களை தேடுகிற உணர்வு இல்லப்பா. அவங்களெல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. போதும் என்கிற மனதோடு இருக்க உதவி செய்யுங்கப்பா. போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியை மிகுந்த ஆதாயம் என்று சொல்லி 1 தீமோத்தேயு 6:6 வாசிக்கிறப்பா. அப்படியாகவே மிகுந்த ஆதாயமாகிய தேவ பக்தியை பிடித்து கொள்ளும்படியாக ஒவ்வொரு மனுஷர்களை மாற்றி ஆசீர்வதிங்க. உங்க கரத்துல ஒவ்வொருவரை ஒப்பு கொடுக்கிறோம். போதும் என்கிறவர்களா இருக்க உதவி செய்யுங்க. போதாதுங்கிற காரியத்தை கற்ற நிறைவேற்றி கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.